அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது என்ன வேண்டுமோ அதை மனதில் நினைத்து கொண்டு இந்த மந்திரம் சொல்லுங்க. இன்னைக்கு வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது ருத்ர காயத்ரி மந்திரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ருத்ர காயத்ரி மந்திரம் இதை எப்படி சரியான வகையில பிரயோகம் பண்றது அப்படிங்கிற முழு விவரமும் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். முதல்ல மந்திரங்கள் பற்றி குறிப்பிட்டுறேன். ஒவ்வொரு மந்திரங்களுக்குமே சாபம் இருக்கும். எல்லா மந்திரங்களுமே நமக்கு சித்தியாகுமான்னு கேட்டீங்கன்னா சரியான முறையில சாபம் போக்கி பயன்படுத்தினா மட்டும்தான் நமக்கு சித்தியாகும். சாபம் விதிவிலக்குள்ள மந்திரங்களை இந்த ருத்ர காயத்ரி மந்திரமும் ஒன்று. ருத்ர காயத்ரி மந்திரத்துக்கு சாபம் கிடையாது. ஆனா இதை சரியான ப்ரொனவுன்ஸ்ல சரியான இடத்துல நிலைநிறுத்தி இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது நீங்க ஆசைப்படக்கூடிய விஷயம், உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதை அடைவதற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது தடைகள் இருந்தா அந்த தடைகள் தவிடு பொடி ஆக ஆரம்பிக்கும். இப்ப நீங்க ஒரு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த மந்திரம் சொல்றீங்கன்னா அந்த ப்ரொமோஷனுக்கு தடைகளாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்க பாதையிலிருந்து வெளியேறி உங்களுக்கு அந்த ப்ரமோஷனை அடைய வைக்கும். நியாயமான கோரிக்கைக்கு மட்டும்தான் இதை நீங்க பயன்படுத்தணும். இந்த மந்திரத்தை எப்படி பிரயோகம் பண்றது அப்படிங்கிற உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா 2 முறை பயன்படுத்தணும். ஒரு முறை நீங்க சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா 7 தடவை இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். 7 தடவை சொல்லும் போதும் நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்ராஸ்ல கவனம் செலுத்தி ஒவ்வொரு சக்ராஸ்க்கும் ஒரு தடவை மந்திரம் சொல்லி 7 முறை அந்த 7 சகஸ்கரம் வரைக்கும் நம்ம சொல்லணும். இது போல சொன்னா மட்டும்தான் இந்த மந்திரம் பயன்படும். இது போல காலையில ஒரு தடவை, காலையில் நீங்க சொல்லக்கூடிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமாகவும், மாலையில சூரியன் அஸ்தமான பிறகு நீங்க சொல்லணும். இது போல நீங்க சொல்லிட்டு வந்தா மட்டும்தான் இந்த மந்திரம் பயன் கொடுக்கும். இந்த மந்திரத்தை நீங்க சரியான விதத்துல உச்சரிக்கும் போது முதல் நாள்ல இருந்தே உங்க உடம்புல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். சொல்ல சொல்ல உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் தெரியும். இதை நீங்க தினமும் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமானதா பயன்படுத்தலாம். இப்ப நம்ம இந்த மந்திர பிரயோகம் எப்படின்னு முழுமையா பார்க்கலாம். முதல்ல நீங்க நேரத்தை சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்த நேரம் சூரியன் அஸ்தமான பிறகு நீங்க பண்ணணும். 2 நேரமும் நீங்க பண்ணியானும். முதல்ல ஒரு தனிமையான ஒரு இடம் போய்க்கோங்க. உங்களை யாரும் தொந்தரவு பண்ணாத ஒரு இடமா போய் அமைதியா உட்கார்ந்துட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு முத்திரையில கைகள் வைத்து உட்காருங்க. முத்திரைகள் எனக்கு எதுவுமே தெரியலனா சின் முத்ரா, நம்ம சூப்பர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கைகளை வைத்துட்டு கண்களை மூடிக்கிட்டு மனதை ஒருநிலைப்படுத்துங்க. உங்களுக்கு அப்பயும் ஒருநிலை ஆகலையா, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு மூச்சு பயிற்சி எதுவுமே தெரியலையா, நல்லா மூச்சு காற்றை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சு காற்றை வெளியிடுங்க, போதும். இதை நீங்க ஒரு 5ல இருந்து 10 நிமிடங்கள் பண்ணா மன ஒருநிலை ஆக ஆரம்பிக்கும். அதன் பிறகு நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு கழுத்து, முதுகு, தலை ஒரே நேர்கோட்டில் வைங்க. நேரடியாக தரையில் உட்காராம ஏதாவது ஒரு விரிப்பில் சுத்தமான இடத்துல உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேண்டும் நீங்கள் நினைக்கிறீங்களோ, நியாயமான கோரிக்கையை நீங்கள் நினைச்சிட்டு அந்த இடம் அதை பற்றி நீங்கள் முழுமையான எண்ணத்துக்கு கொண்டு வரணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ரொமோஷனுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் அந்த ப்ரொமோஷனை பற்றி மனதை ஒருநிலைப்படுத்தி முடித்த பிறகு உங்களுடைய முழு கவனமும் உங்களுடைய மூலாதார சக்கரத்தில் நிறுத்த ஆரம்பிக்கணும். உங்களோட முழு மௌனம், உங்களுடைய முழு மனதும் மூலாதார சக்கரத்தில் நிறுத்தின பிறகு அடுத்தது நீங்கள் Om தத் புருஷாய வித்மகே மகா தேவய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை வந்து நிறுத்தி நிதானமாக மூச்சு பயிற்சியோட சொல்லணும். மூச்சு பயிற்சியோடங்கிறது நல்லா மூக்கின் வழியாக மூச்சு காற்றை எவ்வளோ இழுக்க முடியுமோ அவ்வளோ இழுத்து மந்திரத்தை சொல்லும் போதே மூச்சு காற்றை மெதுவாக நீங்கள் ஃப்ளோவில் வெளியிடணும். இந்த மாதிரி மூச்சை இழுத்து மந்திரத்தோட மூச்சு காற்றை வெளியிடணும். இந்த மாதிரி நிறுத்தி நிதானமாக நீங்கள் சொல்லணும். இது போல நீங்கள் மந்திரத்தை சொல்லி முடிக்கணும். 7 7 தடவை சொன்னால் போதும். அடுத்தது மாலை நேரத்திலையும் இதே போல நீங்கள் பண்ணணும். இதை பண்ணி முடிச்ச பிறகு அருகில் ஏதாவது ஒரு கிளாஸ்ல தண்ணீர் வைத்து தண்ணீர் குடிச்சிட்டு திரும்பியும் ஒரு 5 நிமிடங்கள் உங்களுக்கு என்ன வேண்டும் நினைக்கிறீங்க, நீங்க கேட்ட அந்த ப்ரொமோஷன்னா மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த சிந்தனையோட இருந்துட்டு உங்க மற்ற வேலையில் பாருங்க. இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய காலகட்டத்தில் உங்க மனதுல ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். நீங்க ஆசைப்பட்ட விஷயம் நீங்க அடைஞ்சா என்ன சந்தோஷம் இருப்பீங்களோ அந்த உணர்வு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்கும். நீங்க ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைக்கும். நியாயமான கோரிக்கைக்கு மட்டும் பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயம். சிவபெருமானுடைய ரொம்ப சக்தி வாய்ந்த ருத்ர காயத்ரி மந்திரம் இது. சரியான வகையில பிரயோகம் பண்ணுங்க. இதோட வெற்றி சிறப்பை நீங்க உங்க அனுபவத்துல பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.